கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம் தொடக்க விழா நடைபெற்றது. தமிழக முதல்வருக்கு எழும்பூர் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடும், சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும தலைவருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலோடு வடசென்னை வளர்ச்சி திட்டம் மூலம் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இன்று காலை வில்லிவாக்கம் பாடி மேம்பாலம் அருகே உள்ள சிவசக்தி காலனி பகுதியில் கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம் தொடக்க விழா மற்றும் ரூபாய் 115.58 கோடி மதிப்பீட்டில் 6 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா, ரூபாய் 5.22 கோடி மதிப்பீட்டிலான 4 முடிவுற்ற பணிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்த திறப்பு விழாவிற்கு வருகை தந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை வரவேற்கும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் ஏற்பாட்டில் எழும்பூர் தெற்கு பகுதி சார்பில் பகுதி கழக செயலாளர் வி. சுதாகர் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகளுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர் சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், TV Velu, Malarmaran, Annapoorani, Jagadeesan, வட்ட கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபு, டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.
நமக்காக காத்திருக்கிறது. நாற்பதும் நமதே, நாளும் நமதே.